பேரு என்ன ஊர், என்ன வேலை?
எல்லோருக்கும் வணக்கம். இந்த அரிய அற்புதமான நிகழ்வுக்கு வந்திருப்பதில் பெரும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அடைகிறோம். இது வந்து நம்ம இந்த செட்டு இந்த குரூப் மாணவர்களோட எண்ணங்கள், மாணவ மாணவிகளின் எண்ணத்தை என்னுடைய நண்பர் மலேசியாவில் இருக்கும் சிவாவுடன் பகிர்ந்து கொண்ட போது அவர் ஒரு சின்ன ஒரு கோர்வை. ஒரு பெயர் நமக்கு பயம் காட்டி இருக்கிறது, ஒரு பெயர் நமக்கு நட்பு கொடுத்திருக்கிறது, நல்ல நினைவுகள் கொடுத்திருக்கிறது. அந்த பெயரை கேட்டதுமே நம் நினைவுகளுக்கு உடனே சிறகுகள் முளைத்துவிடும். நமது ஒட்டுமொத்த நினைவுகள்.
ஹஸ்பண்டு டிரான்ஸ்போர்ட்டில் டிரைவராக ஒர்க் பண்ணுறாங்க. ஒரே பையன் இன்ஜினியரிங் தான் இருக்கிறான்.
சுடலை, என் பேர் சந்தனமாரி. என் பொண்ணு எம்எஸ்சி படிக்கிறா. பையன் இன்ஜினியரிங் காலேஜ் சேர்ந்துருக்கான்.
எனக்கு மூணு பொண்ணு, ஒரு பையன். மூத்த பொண்ணு பிபிஏ முடிச்சு எம்பிஏ முடிச்சிருக்கா. ரெண்டாவது பொண்ணு வந்து பிஏ பிஎட் முடிச்சிருக்கா. மூணாவது பொண்ணு பிகாம் முடிச்சுட்டு டாடா கம்பெனியில் மெட்ராஸில் வேலை செய்கிறா. பையன் இன்ஜினியரிங் படிக்கான்.
நன்றிம்மா, நன்றிம்மா.
நன்றி நன்றி.
நான் வந்து கவுன்சிலர்.
ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாலிடை ஏறிய சுவையும் அணிபசி பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் நிமிடும் தமிழை இனியது என்பேன் கண்ணை. ஒரு மறக்க முடியாத ஒரு வாய்ப்பை எனக்கு அளித்த என் ஆருயிர் நண்பர்கள் சுப்பையா, கணேஷ், இசக்கிமுத்து, உத்தரமூர்த்தி, பசுபதி, பரமசிவம், சுரேஷ், இளங்கோ ஆகியவர்களுக்கு முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் படித்தது 89ஆம் ஆண்டு 6ஆம் வகுப்பு மட்டுமே. அதற்கப்புறம் என்னால் படிக்க முடியல. நான் எங்கள் அப்பா வந்து சென்ட் சேவியர்ஸில் சேர்த்துட்டாங்க. இந்த பண்ணை வெங்கட்ராமையர் பள்ளியை பற்றி பேசும்போது கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளாக அறிவை இந்த பின்தங்கிய கிராமத்து மக்களுக்கு கொடுத்து வருகிறது. ஹலோ. காரணம் இந்த மட்டும்தான் இருக்கிறது. எங்கள் அப்பா வந்து இந்த பண்ணை வெங்கட்ராம ஸ்கூலில் தான் படித்தாங்க. அண்ணனும் பண்ணை வெங்கட்ராமன் தான் படித்தாங்க. எங்கள் அப்பா வந்து இங்கே படித்து முடிச்சதுக்கப்புறம் 18 வயசில் கவர்மெண்ட் ஜாப் 4 அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தது. அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்தது இந்த பள்ளி. அதற்கு பிறகு அடுத்து நான் படித்து இந்த இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசு பொதுப்பணித்துறையில் உதவி செயற்பொறியாளர், அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் அப்படிங்கிற வேலையை நான் அங்கே திருநெல்வேலியில் பார்த்துட்டு எனக்கு அன்றைக்கி நடந்தது எல்லாமே எனக்கு நினைவு இருக்குது. எங்கள் அப்பா வந்து 6th வந்து இங்கே சேர்க்க வந்தாங்க. அப்போது தலைமை ஆசிரியர் தான் பார்த்தோம். பார்த்த உடனே எனக்கு அட்மிஷன் போட்டு கையோடு என்னோடையும் எங்கள் அப்பாவோடையும் வந்து என்னை வந்து முன் இருக்கையில் என்னை உட்கார வச்சுட்டு அன்னைக்கே வந்து போர்டில் என்னை ஏற சொல்லி ஒரு கணக்கு போட்டு இதில் எழுதுன்னு சொல்லி முதல் முதலாக என்னை மேடையேற்றியவர் நம்முடைய தலைமை ஆசிரியர் தான். இன்றைக்கி வந்து வாழ்க்கையிலே தலைமை ஆசிரியர் யார் உனக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை கேட்டாலும் எனக்கு நினைவுக்கு வருது நம்முடைய நீலகண்டன் சார் மட்டும்தான் எனக்கு நினைவுக்கு வருவாங்க. நான் எத்தனையோ தலைமை ஆசிரியர்களை சந்தித்திருந்தாலும் என் வாழ்வில் எனக்கு மறக்க முடியாத என் நெஞ்சத்தில் என்றென்றும் குடியிருக்கின்ற ஒரு ஆசிரியர். எனக்கு உள்ள வருத்தம் அவரின் தலைமையின் கீழ் அவர்கிட்ட நான் பாடம் படிக்கலைங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம். இன்றைக்கி கூட அந்த ஆகாயம் போகாது பறவை கூடங்கிற ஒரு பாட்டு வரும். அதில் எங்கிருந்தாலும் சிங்கன் கூட ஒரு வரி வரும். அந்த வரி வரும்போது எனக்கு சாரோட நடை தான் எனக்கு நினைவுக்கு வரும். அப்படிப்பட்ட ஒரு அறிவையும் கட்டுப்பாடையும் ஒழுக்கத்தையும் உயர்வையும் இந்த மாணவர்களுக்கு தன்னலம் இல்லாமல் ஒரு 100 ஆண்டுகளுக்கு மேலான வழங்கி கொண்டிருக்கின்ற ஒரு பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருந்து செவ்வனே அந்த மாணவர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தியவர் நம்முடைய நீலகண்டன் சார். எனக்கு தமிழ் எடுத்தது Ramani sir, English Rukmani teacher, கணக்கு வந்து Bharathi teacher, science Rajamani sir, சமூக அறிவியல் வந்து கிருஷ்ணவேணி டீச்சர். இந்த கிருஷ்ணவேணி டீச்சருக்கு வந்து எனக்கு அப்போது நடத்தும்போது சங்கமித்ரான்னு சொல்லி அந்த பேர் வந்து எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த பேர் வந்து எனக்கு அந்த வயசுல எனக்கு நினைவு இருந்ததுனால எனக்கு பெண் குழந்தை பிறந்தோன்னே என் குழந்தைக்கு சங்கமித்ரான்னு தான் பேர் வச்சேன். அப்போ அந்த கிருஷ்ணவேணி டீச்சர் வந்து எனக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் மேடை ஏற எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஏன்னா போர்டில் எழுதுறது எல்லா ஒர்க்குமே என் கையில் எனக்கு தான் கொடுப்பாங்க. அதனால் அந்த வயசில் 6ஆம் வயசில் நான் வந்து மேடை ஏறினதால இன்றைக்கி எத்தனை மேடை இன்றைக்கி ஸ்கூலில் சென்னையில் ஒர்க் பண்ணும்போது கூட சொன்னாங்க, நீங்கள் ஃபியூச்சர் நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு அடித்தளம் மிக ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த
நீங்க எடுத்தீங்கன்னா பின்னாடி வாங்க. தம்பி சென்டரா வந்துரு. எடுத்து சொல்லுங்க, நான் ரெக்கார்டிங் பண்ணணும். கொஞ்சம் பின்னாடி வரணும்னா இன்னும் கொஞ்சம் திரும்பி வாங்க. எடுத்துட்டு பின்னாடி வாங்க. எடுத்துட்டு யாரு? யாரு? ஏன்னா குரூப்ல உண்டு இல்ல, போங்க. இங்க பாருங்க, ரெடி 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 ரெடி. அப்படியே இங்க பாருங்க, எல்லாம் ஸ்மைல்.
எல்லாம் ரைட்டு. 30 வருஷத்துக்கு முன்னாடி சிரிச்ச மாதிரி சிரிங்க. ரெடி.
ஒவ்வொரு பாடத்தில் உள்ளதையும் நம்ம பார்த்துக்கலாம். வந்து ஒரு வார்த்தை வந்து எப்போதுமே சொல்லுவார். அது என்ன வார்த்தைங்க யாருக்காவது தெரியுமா? நம்முடைய சார் வந்து work hard, you will pass இப்படிங்கிற வார்த்தை எப்போதுமே காதுக்குள்ளேயே ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். அடி சார் எல்லாத்தையும் உற்சாகப்படுத்தி ஒவ்வொரு இடத்துலையும் விளையாட்டுகளை சொல்லி தந்து ஒவ்வொரு ஊர்கள்லையும் போய் ஒவ்வொரு.